வாங்க வாங்க, தாத்தாட்ட வாங்க.
ஆமா, வந்தாச்சு.
எப்படி இருக்கீங்க சாமி?
ஒரு தடவை சொன்னா புத்தியில உரைக்காது போல இருக்கு. சரி, எங்கங்க இருக்கீங்க?
சவாரி போயிட்டு இருக்கேன்.
ஏங்க, நம்ம காதலிச்சு கல்யாணம் பண்ணும் போதே உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? உங்க வீட்டு ஆளுங்க யாருமே இங்க வரக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா?
ஏய், ஏன்டி இந்த கொதி கொதிக்கிற?
இப்ப உங்க அப்பா வந்திருக்கிறாங்க பிள்ளைய பாக்கணும்ட்டு. அப்படியே ஒவ்வொருத்தரா வந்து சேரலாம்னு பாத்துட்டு இருக்காங்களா? நான் அன்னைக்கே சொன்னேன்ல யாருமே வரக்கூடாது செய்யக்கூடாதுன்ட்டு. இப்ப எதுக்கு வருவாங்க?
ஏய், நல்ல நாள் அதுமா வந்து பேத்தியை பார்க்குற ஆசையில வந்திருப்பாங்கடி. இது ஒரு குற்றமாடி உனக்கு?
வரக்கூடாதுன்னா வரக்கூடாது, அவ்வளவுதான்.
இங்க பிள்ளைய காணோம், குட்டியும் காணோம். குட்டி, பாப்பாவை காணோம்.
என்ன மாமா? எங்க அம்மா தூக்கிட்டு போயிருக்காங்கங்க.
உங்க அம்மா தூக்கி இருக்காங்களா? எப்ப தூக்கிட்டு போனாங்க?
காலையில தூக்கிட்டு போனாங்க.
என்ன காலையில என்று அந்த சாயந்தரம் ஆச்சுன்னு கொண்டாந்து வீட்டுக்கு கொண்டாந்து விடல.
ஏங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? பிள்ளைய கொஞ்ச நேரம் வச்சிருக்கேன்னு சொல்லி தூக்கிட்டு போயிருக்காங்க, கொண்டு வந்து விட மாட்டாங்களா? இனிமே பிள்ளைய விட்டுட்டு இருக்காத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ரெண்டி, அன்னைக்கு எங்க அப்பா பேத்திய பார்க்கணும் ஆசை ஆசை வந்தப்ப பிள்ளை கண்ணோட காட்ட மாட்டேன்ட்டா. ஆனா உங்க அம்மால சித்தியோ உங்க வீட்டால யார் வந்தாலும் பிள்ளை வீட்டுக்கு தூக்கி கொடுத்துற. இதே எங்க அப்பா அம்மால யார் வந்தாலும் பிள்ளை கண்ணோட காட்ட மாட்டேன்ற. ஏன் அவங்களுக்கு பேத்திய பார்க்கணும் ஆசை இருக்காதா, பாசம் இருக்காதா? எதுக்கு உனக்கு இவ்வளவு பெரிய கெட்ட புத்தி, இவ்வளவு ஓரம் எதுக்கு உனக்கு? இங்க பாரு, சின்ன பிள்ளைனாலே பார்க்கணும் தூக்கணும் எல்லாருக்கும் ஆசை இருக்கதான் செய்யும். இதுல உங்க வீடு எங்க ஏன் பிரிச்சு பாக்குற? எல்லாரும் வேணும் நினைச்சு பழகு.